ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு எங்கள் அப்பாவோட எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு வீட்டில் கூட்டாஞ்சோறு இது நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எங்கள் அப்பா ஃப்ரெண்டு பேர் பார்த்திபன், எங்கள் அம்மா ஃப்ரெண்டு பேர் லலிதா. அவங்க எல்லாருமே இப்போ கொண்டாடிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வேக வச்சுருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திறந்து இதில் வந்து
Gravy.
Gravy friends, chicken gravy பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு லலிதா வீட்டில் வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இன்னைக்கு சாப்பாடு செஞ்சு போடுறோம். இங்கே என்னென்னா பிரியாணி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரிலாம் நீங்கள் நெருப்பிட்ட போயிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கை சுற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much, wish you all.